நமக்கு ஏசாவுக்கு என்ன வித்தியாசம்? பெத்தேலின் அனுபவம் மட்டுமே இன்னைக்கு என்ன அநேகருடைய காரியமா இருக்கிறது. பெனியேலின் அனுபவம் வேணும். அதுதான் ஆண்டவர் சமூகத்தில் உருவாக்கப்படுவது. என்ன என்ன நோக்கத்துக்காய் வைத்திருக்கிறேன்? எப்பவுமே ஒரு தேவ பிள்ளையுடைய பார்வை அப்படிதான் இருக்கும். என்னை ஏன் இந்த குடும்பத்தில் பிறக்க வச்சார்? என்னையே இந்த குடும்பத்துல கொண்டு போனார்? என்னையே இந்த சிச்சுவேஷன்ல வச்சிருக்கிறார்? என்னையே இந்த சர்ச்சில் ஆண்டவர் வச்சிருக்கிறார்? என்ன பர்பஸ்? காட்ஸ் பிளான் என்ன? ஆண்டவருடைய நோக்கம் என்ன? யுத்த களத்திலே ஆகாரத்தை தான் கொண்டு போனான் தாவீது. ஆனாலும் அபிஷேகம் பெற்றவனுடைய பார்வையை பார்த்தீர்களா? நான் இங்கே வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையோ? ஹல்லேலூயா. ஆண்டவர் இதுதான் தேவ பிள்ளைய பார்வை. பவுலும் சீலாவும் ஆராதித்து ஆர்ப்பரித்த போது கட்டுகள் எல்லாம் அவிழ்ந்து சிறைச்சாலை கதவுகள் திறந்தது. உண்மையில என்ன நடந்திருக்கணும்? பவுல் எழும்பி ஓடி இருக்கணும். பவுல் ஓடல, பவுல் அங்க உட்கார்ந்து இருக்கிறார். இந்த வெறுமேன இந்த கதவு உடைச்சு கட்ட விழுந்து கதவு உடைக்கிறதுக்கா அவன் பித்தினியாவுக்கு போன என்ன ஆண்டவர் தடுத்து மக்கதோனியாவுக்கு கொண்டு வந்தார். நான் இன்னொரு இடத்துக்கு போக பிளான் பண்ண ஆவியானவரால் தடை பண்ணப்பட்டு என்னை இங்க ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கிறார். கொண்டு வந்து இவ்வளவு அடி வாங்கி என்ன ஒரு இடத்துல உட்கார வச்சது கதவு திறந்ததும் ஓடுறதுக்கல்ல, கர்த்தர் ஒரு முகாந்திரத்துக்கு தான் வைத்திருக்கிறார். கதவு திறக்கப்பட்டிருக்கிறது, கட்டு உடையப்பட்டிருக்கிறது. பவுல் ஓடல, பவுல் இருக்கிறார். சிறைச்சாலை தலைவன் வருகிறான், வந்து பார்க்கிறான், ஐயோ கதவு ஓபனா இருக்கு, எல்லாம் ஓடி இருப்பாங்கன்னு சொல்லும் போது பவுல் சத்தம் பண்றார், ஏய் நாங்க போகல, நாங்க பவுலுக்கு தெரியும் இத்தனை பிரச்சனை நடுவில் என்னை கொண்டு கர்த்தர் ஒரு கிரியை வைத்திருக்கிறார். இந்த இடத்துல அந்த இரவு சிறைச்சாலை தலைவன் குடும்பமா ரட்சிக்கப்பட்டார்கள். ஒரு தேவனுடைய பார்வை இப்படிதான் இருக்கணும். இப்படி இப்படி நீட்டி கை நீட்டி வாங்கிட்டு போறதற்கல்ல, அவர் கையில நம்மை கொடுக்க பழகணும், உருவாக்கப்பட ஒப்பு கொடுக்க பழகணும். இன்னைக்கு யாக்கோபு கொழுத்து போய் உதைக்கிறான். ஏன்னா அவனுக்கு எல்லாமே நிறைவா இருக்கிறது. எல்லாம் இப்ப பைபிள் படிக்கணுமா, சும்மா அப்படி திறந்து படிச்சுட்டு போறது. அன்னைக்கு அப்படி கிடையாது. அன்னைக்கு அண்டண்டுள்ள ஆகாரம், அன்னைக்கு அண்டண்டுள்ள ஆகாரம். டெய்லி காலையில கதவை திறந்தாதான் மன்னா. இன்னைக்கு கானான்ல அப்படி கிடையாது. அப்ப தாழ்ச்சியே கிடையாது, தலைமுறைக்கு ஆசீர்வாதம். அதனால பைபிள் படிக்கணுமா, ஜெபம் பண்ணணுமா, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். அன்னைக்கு அப்படி பார்க்க முடியாது. அன்னைக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் ஜெபம் பண்ணி தான் ஆகணும். அன்னைக்கு விரும்பினாலும் விரும்பலைனாலும் காலையில் எழும்பிதான் ஆகணும். பத்து மணிக்கு மேல எழும்புனா மண்ணா காணாது, வெயில் பட்டு மண்ணா என்ன ஆயிரும் தெரியுமா? அது உருகி போயிரும். யாக்கோபு கொழுத்து போய் சி யார் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டாலும் அப்ப சமூகத்தில் இருப்பாங்க தெரியுமா? உருவாக்கப்பட ஒப்பு கொடுக்குறாங்க தெரியுமா? ஹல்லேலூயா. எவ்வளவு எவ்வளவு நமக்கும் தேவனுக்கு இடையே நல்ல கவனமா கேளுங்க. அதனாலதான் ஆண்டவர் கர்த்தருடைய கிரியைகளை அதிகம் கண்டு மனம் திரும்பாத பட்டணத்தை குறித்து எப்படி வான் பண்ணுவார் தெரியுமா? நியாய தீர்ப்பு நாள்ல உங்களுக்கு நடக்கிறதை விட சோதோமுக்கு நடக்கிறது லகுவா இருக்கும்.
ஏன்னா ஒரு இடத்துல ஒண்ணு விழப்படுகிறது, ஒன்று வீழ்த்தப்படுகிற இடத்துல தான் நாம் நிறுத்தப்பட்டிருக்கிறோம். வெட்டப்பட்ட இடத்துல நாம் ஓட்டப்பட்டிருக்கிறோம். இதை தேவ பிள்ளைகள் மறக்கவே கூடாது. என்ன ஒட்டுறதுக்காக தகுதியுள்ள அநேகர் அந்த இடத்துல வெட்டப்பட்டிருக்கிறார்கள். என்னை குறித்த தேவ திட்டம் நிறைவேற நான் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டியது மிக மிக அவசியமாய் இருக்கிறது. இதை புரியாம தான் ஆண்டவர் என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று யாக்கோபு சொல்லும் போது யாக்கோபு கிட்ட ரெண்டு பரிவாரங்கள் இருக்கிறது. இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல எனக்கு உண்ண உணவு உடுக்க உடை தாங்கன்னு சொல்லும்போது யாக்கோபு கிட்ட ஒண்ணும் கிடையாது, வெறும் கோல். ஆனா முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல நீங்க என்ன ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று சொல்லும் போது யாக்கோபு கிட்ட நிறைவான பிளெஸிங்ஸ் இருக்கு. அப்போ ரியல் பிளெஸிங் என்ன? யாக்கோபு இங்க என்ன ஃபீல் பண்றார் தெரியுமா? என்ன டச் பண்ணுங்க ஆண்டவரே, என்ன தொடுங்கப்பா, என்ன உருவாக்குங்க ஆண்டவரே. ஏசா நானூறு பேரோடு வர்றான். நம்ம பல காரியத்தை ரொம்ப பெருசா பார்க்கும்போது, அதனாலதான் எப்பவுமே ஆண்டவர் வந்து அப்படிதான் செய்வார். இஸ்ரவேல்ல உயரமான மனிதன் யாரு? சவுல். அவருக்கு பெருமை வந்துட்டு, நம்மளை விட்டா இந்த ஊர்ல உயரமான மனுஷனே கிடையாதுன்னு ஓர பேசிட்டு இருந்தா கோலியாத்தை கொண்டு வந்து நிறுத்தினார். நம்மால கூடாரத்தை விட்டே வெளியே வரல. ஹல்லேலூயா, ஆமென். நம்ம இப்படிதான் அவர் ஞானிகளை வெட்கப்படுத்த அவர் இப்படிதான் செய்வார். தன் எண்ணத்தில் ஞானமா இருக்கிற எவனையுமே கர்த்தர் மதிக்க மாட்டார், யாரையுமே மதிக்க மாட்டார். இங்க ஆசீர்வதிக்கிறது ஆண்டவருக்கு விஷயம் கிடையாது. ஆண்டவருடைய விஷயம் என்ன தெரியுமா? அவர் நம்மளை ஒண்ணு பார்க்கிறார் பாருங்க. ஹல்லேலூயா. அவர் பார்க்கிறபடி. எனவே இது புரியாமல் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் தேவனை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ரெண்டு முதல் நீங்கள் படித்தீர்கள் என்றால் தெரியும். வாசியுங்கள்.
ஆனாலும் யாக்கோபே, நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை.
நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை, இஸ்ரவேலே, நீ என்னை குறித்து மனம் சலித்து போனாய்.
இஸ்ரவேலே, நீ என்னை குறித்து மனம் சலித்து போனாய். உன் ஆடுகளை தகன பலிகளாக நீ எனக்கு செலுத்தவில்லை.
உன் ஆடுகளை
உன் பலிகளாலே நீ என்னை கனம் பண்ணவும் இல்லை.
உன் பலி, இந்த வேர்டை நல்லா கவனிக்கணும். உன் பலிகளாலே நீ என்னை நீ என்னை கனம் பண்ணல, அதனால காணிக்கைகளை செலுத்தும்படி நான் உன்னை சங்கடப்படுத்தாமலும் உன்னை கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க, இந்த வேர்டை கவனிங்க.
கனம் பண்ணவும் இல்லை. காணி காணி சங்கடப்படுத்தாமல் தூபம் காட்டும்படி வருத்தப்படுத்தாமலும் இருந்தேன்.
கர்த்தரை கனம் பண்ணாதவர்களுடைய காணிக்கையையும் ஜெபத்தையும் தேவன் ஏற்றுக்கொள்ள விரும்ப மாட்டார்.
ஆண்டவர் பாத்தீங்களா, நான் கர்த்தரை எப்படி கனப்படுத்துறது? அப்படியே கையை கோப்பி இல்ல, என்னுடைய லைஃப், என்னுடைய வாழ்க்கை தான், நான் வாழும் வாழ்க்கை இருக்கிறது அல்லவா, கர்த்தருக்கு உகந்த ஆராதனை எல்லாம். கர்த்தரை கனப்படுத்த, நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், உங்க லைஃப்ல ஜெபமே ஓடாது, ஆனா காரியம் எல்லாம் நடக்கும். ஏன்னா ஆண்டவர் சங்கடப்படுத்தல, ஜெப ஜெபிக்க ஏவல் ஏவுதில்லை. ஏன்னா கர்த்தரை கனப்படுத்துறதை விட்டுட்டோம். ஆனா காரியெல்லாம் நடக்கும், சூப்பரா நடக்கும். ஆண்டவர் நான் சங்கடப்படுத்தல, அவர் உண்மை உள்ளவருங்க, அவர் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு தான் இருப்பார். ஸ்தோத்திரத்தினால கிருபை பெறுவோம். எத்தனை பேர் காலையில எழும்பி ஸ்தோத்திரம் சொல்லி கிருபை வாங்குறோம்? இல்ல. ஆனா கிருபை கிடைச்சிட்டு இருக்குல்ல. சில பேர் ஐயா நான் ஒழுங்காவே ஜெபம் பண்ணல, ஆனா எல்லாமே நடக்குது, எல்லாம் நடக்கும். கர்த்தர் சங்கடப்படுத்தல. இதே யாக்கோபுட்ட என்ன சொல்றார்? நான் உன்னை சங்கடப்படுத்தல, நீ இருந்துக்கோ அப்படின்னு. ஆனா இவனுடைய தாத்தா இருக்கார்ல ஆபிரகாம், ஆபிரகாம்கிட்ட என்ன சொல்லுவார் தெரியுமா? உன் மகன் ஈசாக்கு எனக்கு. ஒருத்தங்கிட்ட எதிர்பார்ப்பை விட்டுட்டாரு, இன்னொருத்தங்கிட்ட எதிர்பார்ப்பை கூட்டுறாரு. ஆமென். என்கிட்ட ஆண்டவர் எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டார். அதை செய் இதை செய் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறார்னா என்னை விட்டுட்டார்னு அர்த்தம். விட்டுட்டார்னா அவனுக்கு விருப்பம் இல்லப்பா. ஆனா ஆபிரகாம்கிட்ட பாருங்க, ஆபிரகாம்கிட்ட சொல்றார், ஆபிரகாம் எழும்பு, நட, வடக்கே பார் அங்க நட, தெற்கே பார் அங்க நட, கிழக்கே பார் அங்க நட. யாக்கோப்ட்ட சொல்லுவார், நீ படுத்துக்கோப்பா, நீ படுத்திருக்கிற, இனி சர்ச்சுக்கு வந்தா போதும், இருந்து பின்னாடி இருந்து உறங்கினா போதும், நீ படுத்துக்கோ, அப்படியே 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 இருந்தா போதும், நீங்க கையெல்லாம் தூக்க வேண்டிய அவசியமே. ஆனா ஆபிரகாம்ட்ட அப்படி கிடையாது, ஆபிரகாம்ட்ட அப்படி கிடையாது. ஆபிரகாம் கடைசி வர, ஏன்னா ஆபிரகாமை எப்ப கூப்பிட்டாலும் ஆபிரகாமுடைய பதில் எப்படி இருக்கு தெரியுமா? இதோ அடியேன், இதோ அடி. இன்னைக்கு என்கிட்ட ஆண்டவர் எதுவுமே எதிர்பார்க்கல அப்படின்னா நான் அவரை சங்கடப்படுத்திட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். ஆமென். ஆண்டவரை நான் ஜெபிக்கல, பரவாயில்லப்பா, நீ இருக்கிறதே பெரிய விஷயம். ஆண்டவரை நான் ஒண்ணுமே ஆராதிக்கல, நீ வந்து நிக்கிறதே பெரிய விஷயம். சில சொல்லுவாங்க தெரியுமா, சில ஒரு சில பிள்ளைங்க ரொம்ப வர்ஷிப் பண்ணுவாங்க, சில பிள்ளைங்க சர்ச்சைக்கு வர மாட்டாங்க. நீ ஐயோ எனக்கு அங்க வந்தா கண்ணை மூடி கையை தூக்கி வேண்டாமா, நீ வந்து யாக்கோவே நீ சும்மா வந்து படுத்தா போதும், இங்க படுக்க முடியாது, எனக்கு இளவை படுத்துக்காங்க, நீ சும்மா வந்திருந்தா போதும், சும்மா வந்து நீ கையை தூக்கண்டா, வர்ஷிப் பண்ணண்டா, ஆமேன்னு சொல்ல வேண்டாம், பக்கத்துல இருக்கிற ரெண்டு பேருக்கு கையும் கொடுக்க வேண்டாம். ஏன்னா நீ என்னை கனம் பண்ணல, அதனால நான் உன்னை காணிக்கைகளை செலுத்தும்படி சங்கடப்படுத்தாமலும் தூபம் காட்டும்படி உன்னை வருத்தப்படுத்தாமலும் இருந்தேன். இருபத்தி நாலாவது வசனத்தை பாருங்கள்.
நீ எனக்கு பணங்களால் சுகந்த பட்டையை கொள்ளாமலும் உன் பலிகளின் நிணத்தினால் என்னை திருப்தியாக்காமலும் உன் பாவங்களினால் என்னை சங்கடப்படுத்தி உன் அக்கிரமங்களினால் என்னை வருத்தப்படுத்தினாய்.
ம் ம் உன் பலிகளின் நிணத்தினாலே என்னை திருப்தி ஆக்காமலும் உன் பாவங்களினாலே என்னை சங்கடப்படுத்தி உன் அக்கிரமங்களினால் என்னை பரிசுத்தப்படுத்தினார். இன்னைக்கு காலையில தான் பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தையை இந்த வார்த்தை ஒரு வாரமா ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில எழும்பி மறுபடியும் இதை வைத்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் வந்து இதை காட்டுந்தார். பாரு, யாக்கோப்ட்ட எப்படி சொல்லிட்டு ஆபிரகாம்கிட்ட எப்படி வரார் பாரு. ஆபிரகாம் வீட்டு மரத்தடியில போய் என் ஆண்டவர் சாய்ந்திருந்து ரெஸ்ட் எடுக்கிறார். எந்த அளவுக்கு நம்ம மெடிடேஷன்ல கேட்டோமே, நான் அவரை உண்மையிலே ஆண்டவராக எனக்கிட்ட என்ன ஆண்டவர் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டார். ஆனா நீங்க பைபிள் ஃபுல்லா பாருங்க, யார் ஆண்டவர்கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட தான் நிறைய எதிர்பார்ப்பார். சவுல் ஒரு நாளும் சொல்லவில்லை உம்முடைய கை என் மேல் பாரமா இருக்குன்னு. ஆனா தாவீது சொன்னார், ஆண்டவர் உம்முடைய கை என் மேல் பாரமா இருக்கிறது அப்படின்னு. ஆமா, இன்னைக்கு ஆண்டவர் என்ன எதுவுமே சொல்ல மாட்டார். அவர் பா நான் பாட்டுக்கு வருவேன், ஆராதிப்பேன், போவேன். ஆண்டவர் என்கிட்ட அதை செய், இதை செய், அதை மாத்து, இதை மாத்து, அந்த ஆளை நேசி, இவங்களை மன்னி, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்படின்னாலே புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் சொன்னா ஆண்டவரை நம்ம சங்கடப்படுத்துவோன்னு தெரியும். ஆண்டவர் பழையது மாதிரினா ஜோம் பண்ணல, ஆனா பழையது மாதிரி எனக்கு எல்லா காரியமும் நடக்குது. நடக்குதுன்னா ஆண்டவரை கனப்படுத்தாம நாம் ஏறெடுக்கிற ஜெபங்கள் கர்த்தருக்கு உகந்தது கிடையாது. தேவனுக்கு ஏற்கும் பலிகள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு ஏற்கும் பலி நொறுங்குண்டாவி. எப்பவுமே ஆண்டவர் சமூகத்தில் அப்படிதான் இருக்கணும். நான் ஒண்ணுமே கிடையாது ஆண்டவரே, நான் எல்லாம் என்று நினைக்க ஆரம்பிக்கும் போது கர்த்தர் என் வேண்டாப்பா, நீ பலி செலுத்த வேண்டாம், நான் என் கால் போன போக்கில் கர்த்தரை வேதனைப்படுத்தும் வாழ்க்கை ஆறு நாள் வாழ்ந்து விட்டு ஏழாவது நாள் சர்ச்சில் வந்து நான் கோடி பணத்தை கொண்டு போட்டால் ஆண்டவர் சொல்வார், அதை நீயே வச்சுக்கோ, வேண்டாம். நான் உன் நான் என்ன நீ உன் பலிகளினால் என்னை திருப்தி ஆக்காமல் உன் பாவங்களினால் என்னை சங்கடப்படுத்துகிறாய். பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை திருப்திப்படுத்துகிறோமா, சங்கடப்படுத்துகிறோமா? ஆமா, நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? எப் இஷ்டப்படி வாழ்ந்துட்டு வந்து ஆண்டவரே நீர் பரிசுத்தர் அப்படி இப்படின்னு வர்ஷிப் பண்ணிட்டு கொஞ்சம் காணிக்கையை போட்டு போனா அதோட முடிஞ்சதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொல்ற, நான் உன்னை கஷ்டப்படுத்தலப்பா. ஆனா ஆபிரகாம பாருங்க, ஆபிரகாம்ட்ட ஆபிரகாமே அதை விட்டுருவா, எழும்பி நட, உன் பிள்ளை எனக்கு பலி செலுத்து. ஆமென். ரொம்ப அந்த டீப் ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, இது நமக்கு வரும்போது நம்முடைய வாழ்க்கை, ஆமென், ஆபிரகாமோய் கர்த்தர் இந்த அளவுக்கு உருவாக்க காரணம் என்ன? ஆபிரகாமுக்கு ஈசாக்குக்கு தகப்பனானால் போதும் என்று எண்ணம். ஆனால் கர்த்தருடைய சித்தம் அவனை ஜாதிகளுக்கு தகப்பனாக்குவது. என் நினைவுகள் அல்ல உங்கள் நினைவுகள், என் வழிகள் அல்ல உங்கள் வழிகள். நம்ம ஒரு குறுகிய பார்வையில பார்த்துட்டு இருக்கிறோம். இஸ்மவேல் பிழைப்பானாக, எலியேசர் பிழைப்பானாக, ஈசா இல்ல, ஆபிரகாமே என் பிளானே வேற. ஆபிரகாமே என் திட்டமே வேற. ஆண்டவரே அவங்க கிட்ட எல்லாம் அப்படி சொல்லலையே ஆண்டவரே. ஆபிரகாமே உன்கிட்டயே சொல்லாம இருக்கணுமா? சொல்ல மாட்டேன், விட்டுரு. ஓப்னி பினேகாஸ் ரெண்டு பேர் ஏலியின் பிள்ளைகள் இருந்தாங்கல்ல, அவங்க கிட்ட ஆண்டவர் பேசவே இல்லையே, ஆண்டவர் சங்கடப்படுத்தவே இல்லையே. ஆனா தூங்கிட்டு இருக்கிற சாமுவேலை திரும்ப திரும்ப எழுப்பிட்டு இருந்தார்ல. ஆமே, ஆண்டவர் என்ன தூங்க விட மாட்டேங்கிறார். சாமுவேலுடைய கம்ப்ளைண்ட். ஓப்னி பினேகாஸ், எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நாங்க ஜாலியா சாப்பிட்டுட்டு தூங்குவோம். ஆனா சாமுவேல் ஐயோ திரும்ப திரும்ப ஏலி கிட்ட, ஏலி பார்த்தார், இங்க பாருப்பா சொல்லு மடியன் கேட்கிற சொல்லிட்டு போயிரு, எங்களை தொந்தரவு பண்ணாத. அவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, ஏலிக்கு பிரச்சனை இல்லை, ஓப்னி பினேகாசுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆண்டவர் விட்டுட்டாரு. அவங்க அவங்க தூங்கட்டும் தூங்கட்டும், ஆல் நைட் பிரேயர் வேண்டாம், அவங்க அவங்க வேண்டவே வேண்டாம், தூங்கட்டும். அதிகாலை ஜெபம் வேண்டாம், தூங்கட்டும் தூங்க, டிஸ்டர்ப் பண்ணிராத. ஆண்டவரே ஆராதனையில தூங்கிட்டு இருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ணிராத, சத்தம் போட்டு எழுப்பி விட்டுறாத. ஆமென், அவங்க தூங்கட்டும். ஆனா ஆபிரகாமே எழுப்பு நைட்டு உன் பையனை எனக்கு பலி செலுத்து. என்ன ஆண்டவரே இது? தேவனுடைய எதிர்பார்ப்பு என்கிட்ட கூடுதுன்னா நான் சரியாய் உருவாக்கப்பட்டு இருக்கிறேன் அர்த்தம். தேவனுடைய எதிர்பார்ப்பு என்கிட்ட குறையுதுன்னா நான் தள்ளி போயிட்டே இருக்கிறேன். ஆனாலும் கர்த்தர் சொல்றாரு, ஆனாலும் யாக்கோபே, நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஐந்தாவது வசனம், நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாக குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை.
நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாக குலைத்து போடுகிறேன். உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன் நினையாமலும் இருப்பேன்.
அதன் அர்த்தம் என்ன? இப்படி செய்த பிறகும் ஆண்டவர் மன்னிக்கிறதற்கு ரெடியாக ரீசன் என்ன தெரியுமா? யாக்கோபே நான் உன்னை சிநேகித்தேன். அதனாலதான் அந்த அந்த வேர்டை பாருங்க, நான் நானே. வேற யாரா இருந்தாலும் ஆகான் என்கிற ஒருவன் கொஞ்சம் பொருட்களை எடுத்து வைத்திருப்பான். இப்ப யோசுவா வந்து நிற்கிறார், சீட்டு ஆகான் பேர்ல விழுது. மகனே இங்க வா. அவர் அப்படிதான் கூடுவார், பாசமா கூடுவார். மகனே வா, என்னப்பா பண்ண சொல்லு. அது அது நான் இப்படி கொஞ்சம் பொருள் எடுத்தேன். அப்படியாப்பா, எல்லாரும் ஆள் கையில கல் எடுங்க, அவன் குடும்பத்தை கொண்டு வா, மொத்தத்துல முடிச்சாச்சு. வேற யாரா இருந்தாலும் இந்த பிரமாணத்தின்படி கல்லை தான் அரைஞ்சிருப்பாங்க. ஆனா நம்மை தேவன் கொடுத்தது யோசுவா கையில் அல்ல, மோசே கையில் அல்ல, அவருடைய ஒரே பேரான குமாரன் கையில. அவரிடத்துல பாவத்துல பிடிக்கப்பட்ட ஸ்திரீ கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறார். எல்லாரும் பிரமாணத்தின்படி கையில கல் எடுத்து வைக்கும் போது ஆண்டவர் அந்த ஆக்கினை அகற்றி ஆமா, எதுக்கு தெரியுமா? நம்ம மேல அவருடைய திட்டம் இருக்கிறது. சமாரியா ஸ்திரீ வருகிறாள். நமக்கு தெரியாதுங்க, நம்ம இந்த பாவத்துல இருக்கிறதுனால, கட்டுக்குள்ள இருக்கிறதுனால தேவ திட்டம் இன்னதென்று அறியாமல் இருக்கிறோம். சமாரிய ஸ்திரீ வருகிறாள். ஏற்கனவே நாலு பேர் கூட வாழ்ந்து வாழ்ந்தவள் இப்பொழுது ஐந்தாவது ஒருவன் கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவகிட்ட இயேசு பேசுறார். ஆமென். இது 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 எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்? இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சீஷர்கள் கூட இருந்தா பேசவே விட்டுருக்க மாட்டாங்க. அவங்க சின்ன பிள்ளைகளே இயேசு கிட்ட வராதபடிக்கு தடுத்த பாட்டிகள். அதனால பசிக்கு ஏதாவது வாங்கிட்டு வான்னு சொல்லி சீஷர்களை அனுப்பி விட்டார். அனுப்பி விட்டதுக்கு அப்புறம் இந்த அம்மா வராங்க பன்னிரெண்டு மணிக்கு பகல்ல. ஏன்னா காலையிலயும் மாலையிலையும் தண்ணி எடுக்க நிறைய பேர் வருவாங்க. இந்த அம்மாவை அங்க வந்தாலே விரட்டிடுவாங்க, ஏ சீ பா அப்படின்னு. பகல்ல வெயில் டைம், யாரும் வரமாட்டாங்க. நம்ம பாட்டுக்கு தண்ணி எடுத்துட்டு போயிடலான் இருக்கும்போது கரெக்டா நம்ம ஆளு கிணத்து பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார். உட்கார்ந்துருந்து தாகத்துக்கு தா அப்படிங்கிறார். ஆண்டவர் எல்லாரும் அவளுடைய பாஸ்ட பார்க்கும்போது ஆண்டவருக்கு தெரியும், இவளால சமாரியா பட்டணமே இயேசு கிட்ட வரப்போகிறது. ஆண்டவருடைய திட்டம் எவ்வளவு பெரியது தெரியுமா? ஆண்டவருடைய திட்டம் எவ்வளவு பெரியது தெரியுமா? பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய பாஸ்ட வச்சு பார்த்தா இந்த இடத்துல எல்லாம் நிக்கிறதற்கு நான் பாத்திரவான் அல்ல. ஆனா என் ஃபியூச்சரை ஏற்கனவே அவர் எழுதி வச்சதுனால அவர் அவருடைய பொறுமை நிமித்தம் அவர் சொல்ற, நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாக குலைத்து போடுகிறேன். அது போலதான் ஆறாயிரம் பிசாசுகள் பிடித்த வாலிபன். மூணு பிசாசு ஒரு பண்டிக்குள்ள போனதுமே அந்த பண்டி என்ன செஞ்சது தெரியுமா? சூசைட் பண்ணிட்டு. அப்போ ஒருத்தனை சூசைட் பண்ண வைக்கிறதுக்கு எத்தனை ஸ்பிரிட் போதும்? மூணு ஸ்பிரிட் போதும். ஆனால் ரெண்டாயிரம் பண்டிகள் சூசைட் பண்ணுது. மூணு மூணு பேய் ஒவ்வொரு பண்டிக்குள்ள போகுது. ஒருத்தன் வாழ் தற்கொலைக்கு நேராக நடத்துறதுக்கு மூன்று ஸ்பிரிட் போதும், மூன்று பொல்லாத ஆவிகள் போதும். மூன்று அசுத்த ஆவிகள் ஒரு ஒன்றுக்குள்ள போயிட்டுனா அது நேரா போய் சூசைட் பண்ணுது. ஆனா ஆறாயிரம் பிசாசுகள் இவனுக்குள்ள இருந்தும், இவன் குடியிருப்பு கல்லறையில் இருந்தும் இவன் தீபம் அணையல. ஏன்னா இவன் மேல ஒரு திட்டம் இருக்கிறது. இவன் மேல என்ன திட்டம் தெரியுமா? அந்த கதரேனே நாட்டுக்கு சுவிசேஷம் இவனை கொண்டுதான். அந்த இடத்துல கர்த்தர் பேதுரு அனுப்பல, யோவான் அனுப்பல, யாக்கோபு அனுப்பல. இயேசு கடல்ல இருந்து இறங்குறாரு, அவனுக்கு விடுதலை கொடுத்தார். இப்ப திருப்பி போட்ல ஏறும்போது அவன் வரான், ஆண்டவரே நானும் உங்க கூட வரேன். ஆண்டவர் சொன்னார், இல்ல நீ இருக்கணும்பா, நான் உனக்கு இறங்கி செய்ததை ஓ எல்லாத்தையும் சொல்லு. ஹalleluya, ஹalleluya.
என்ன கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, உன்னுடைய பாஸ்ட் லைஃப் அது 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 வேண்டாம் ஆண்டவரே, அது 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 நினைவே படுத்தாதீங்க ஆண்டவரே, அது அவ்வளவு அருவருப்பானது, உண்மைதான். ஆனால் நீ கர்த்தரிடத்துல வா, உருவாக்கப்பட ஒப்புக்கொடு. யாக்கோபை இஸ்ரவேலை மாற்றும் போது அங்க நடந்தது என்ன தெரியுமா? அவனுடைய பழையன ஒளிந்தன. அந்த பழையன ஒளிந்ததனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? இருபது வருஷம் ஏசாவை ஃபேஸ் பண்ண முடியாதவன் இப்ப ஏசாவுக்கு முன்பாக வந்து நிற்கிறான். ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாக குலைத்து போடுகிறேன். ஏன் தெரியுமா? என்னை அவர் எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறாரோ அப்படி பார்க்க விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கை கடந்த காலத்தெல்லாம் அடிக்கடி திரும்பி பார்ப்பேன், நினைச்சு பார்ப்பேன், ஆண்டவரை விட்டு கொடுக்காம கொண்டு வந்துட்டீங்களேப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விட்டு கொடுக்கலை. நம்ம பல நேரத்துல என்ன தெரியுமா, இந்த சமாரி அத ஒரு அந்த பாவியாகிய ஸ்திரீ இயேசுவின் பாதத்துல விழுந்து அழுவா தெரியுமா? அழுகும்போது அந்த வீட்டுல இருந்த பரிசேயன் சீமோன் அவன் வந்து, ச்சே, இவர் உண்மையிலே உண்மையிலேயே தீர்க்கதரிசியா இருந்திருந்தா இவ யாருன்னு சொல்லியிருக்கணும் அப்படி சொல்லும்போது இயேசு அவனை பார்த்து ஒரு உவமையை சொல்லுவார். என்ன சொல்லுவார் தெரியுமா? லூக்கா ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு வசனங்கள். அப்பொழுது அவர்,
ஒருவனிடத்தில் இரண்டு பேர் கடன் பட்டிருந்தார்கள். ஒருவன் ஐநூறு வெள்ளிக்காசு
நல்லா கவனிங்க, ரெண்டு பேரும் என்ன பட்டிருக்கிறாங்க?
கடன் பட்டிருக்கிறார், ஐநூறு வெள்ளிக்காசும் மற்றவன் ஐம்பது வெள்ளிக்காசும் கொடுக்க வேண்டியதாய்
கடன் பட்டிருக்கிறாங்க. ஒருத்தன் ஐநூறு வெள்ளிக்காசு. இப்ப ரெண்டு பேருக்கு யாருக்கு பெரிய கடன்? யாருக்கு பெரிய கடன்? யாருக்கு சின்ன கடன்? இப்போ அடுத்த வசனம் படிக்கும் போது யாருக்கு பெருசு சின்னதுன்னு தெரியும். அடுத்த வசனம், கொடுக்க அவர்களுக்கு நான் யாருக்கு?
கொடுக்க அவர்களுக்கு நிர்வாகம் இல்லாத போது அவர்களுக்கு நீ ரெண்டு பேருக்கும்
ரெண்டு பேருக்கும். ஐநூறு வாங்குறவனுக்கும் கொடுக்க நிர்வாகம் இல்ல, ஐம்பது வாங்குறவனுக்கு கொடுக்க.
ஐம்பது
அப்ப இப்ப யாருக்கு பெரிய கடன்?
நிர்வாகம் இல்லாத
ரெண்டு பேருக்கும் பெரிய கடன் தான். ஆமென், ரெண்டு பேருக்கும் பெரிய கடன் தான். ஆனா நம்ம பிரச்சனை என்னன்னா, எனக்காவது ஐம்பது, அவனுக்கு நானாவது லைட்டா லைட்டா தான் பொய் சொன்னேன். பொய்யில் என்ன லைட்டு ஸ்ட்ராங் மீடியம். ஆமென், ஆமென். சில சொல்லுவாங்க, அவன் ரொம்ப கெட்ட பொய் சொல்றான். ஓ, இவங்க ரொம்ப நல்ல பொய் சொல்லுவாங்க. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் தெரியுமா? அவங்களுக்கு நாம் பரவாயில்ல. ஆனா சத்தியம் என்னன்னா ரெண்டு பேருக்குமே கொடுக்க நிர்வாகம் இல்லை.
நிர்வாகம் இல்லை.
நம்ம பல நேரத்துல நம்மை இன்னொருத்தவங்க கூட கம்பேர் பண்ணதுனால நமக்கு கிடைக்கப்பட்ட அந்த மன்னிப்பை நம்ம பெருசா பார்க்க தவறுகிறோம்.
சும்மா நம்மளை கூப்பிட்டு ஒருத்தங்க விருந்து வைக்கிறது தெரியுமா, அது நம்ம ஈஸியா மறந்துடுவோம். ஆனா பசியில இருக்கும்போது ஒருத்தங்க ஒரு பண்ணு வாங்கி தருவாங்க தெரியுமா, அதை மறக்கவே மாட்டோம். இந்த மீட்பை ரொம்ப ப்ரெஷியஸா பார்க்கணும். நம்ம நம்ம நமக்குள்ள இந்த இந்த பரிசேயனுடைய ஸ்பிரிட் வந்துட்டு அதுதான் பிரச்சனை. அவனை விட பரவாயில்ல, இவனை விட பரவாயில்ல, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை. இந்த பார்வையை உன் கண்ணில் உத்தரத்தை வச்சுட்டு ஒரு பெரிய சர்ச்சை கட்டுறதுக்கு ஏழு பீம் உன் கண்ணுக்குள்ளே இருக்கு. அதை வச்சுட்டு சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை பார்க்கிறது என்ன? ஆண்டவர் அதான் சொல்றாரு, இங்க பாரு, இந்த வீட்டுல கூப்பிட்டது சீமோன், ரைட், விருந்து வச்சது சீமோன். ஆனா கர்த்தர் மன்னிப்பு கொடுத்தது யாருக்கு தெரியுமா? ஆண்டவர் சொல்றார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. விருந்து வச்செல்லாம் ஆண்டவரை பிரியப்படுத்த முடியாது, விசுவாசித்து தான் பிரியப்படுத்த முடியும். ஆமே. அந்த இடத்துல அவன் இவன் இவன் இப்படி பாவியா இருக்கிறாளே, அந்த இடத்துல இவன் அல்லவா பாதத்தில் விழுந்திருக்கணும். ஆண்டவரே, நீங்க எங்க வீட்டுக்கு என்னை புரைக்ககத்துவரா ஞான் போரா, அப்படி இவன் அல்லவா விழுந்திருக்கணும். அந்த நூற்றுக்கதியை மாதிரி சொல், ஆண்டவரே என் வீட்டுக்கு ஆண்டவரே வாரீங்க, நான் பாத்திரவானே அல்ல ஆண்டவரே, ஆனால் நீங்க வரேன்னு சொன்னீங்களேப்பா, என்னால கையோடல இப்படி எல்லாம் இருந்திருக்கணும். இவன் நான் தகுதி உள்ளவன், அதனால அவன் அவர் என் வீட்டுக்கு வரார். ஆமே. ஆண்டவர் சொல்லுங்க, ரெண்டு பேருக்கு நிர்வாகம் இல்லாம இருக்கும்போது இருவருக்கும் கடனை மன்னித்து விட்டான். இப்படி இருக்க அவர்களில் எவன் அவனிடத்தில் அதிக அன்பா இருப்பான் அதை சொல் என்று சொல்லும் போது இவன் என்ன சொல்றான் தெரியுமா? யாருக்கு அதிகமாய், அதன் அர்த்தம் என்ன? தனக்கு கொடுக்கப்பட்ட மன்னிப்பை அவன் அதிகமாக பார்க்கவில்லை. நீங்க யூஸ்வலாவே பாருங்க, நல்ல தேசத்துல பாவி அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை குத்தப்பட்டவங்க எல்லாம் ரட்சிக்கப்பட்டு வருவாங்கல்ல, அவங்கள எப்படி உடைவாங்க தெரியுமா ஆண்டவர் சமூகத்துல? ஆமே. அந்த அந்த உடையிறது என்னன்னு தெரியும். அப்படிதான் ஆண்டவர் பாட வச்சார். எனில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க இப்பாவிக்கு தகுதி இல்லையே, எனில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க இவ்வேளைக்கு தகுதி இல்லையே, என் பலவீனம் அறிந்தும் நீர் நேசித்தீர், என் குறைகள். ஆமென்.